பார்ட் ஒன் பேராசை மனித குணம் முடிந்தது. திடீர் ட்விஸ்ட். பார்ட் இரண்டு பேராசை மனித குணம் கதை தொடர்கிறது. மெரினா பீச் காலியாக உள்ளது. ஒருவன் தலை தெறிக்க ஓடி வந்தான். பணம் கொடுக்கும் கோடீஸ்வரர் கேட்டார், நீ ஏன் வந்தாய் இப்போது? அதற்கு அவன், எல்லோரும் செங்கல்பட்டு போய்விட்டார்கள், நான் பணம் வாங்க வந்திருக்கிறேன். வரிசையில் முதலில் நிற்பவனுக்கு ஒரு ரூபாய் தருவதாக அறிவித்தீர்கள் அல்லவா? கோடீஸ்வரர் ஒரு ரூபாய் கொடுத்தார். மைண்ட் வாய்ஸில், இதற்காகவா ஓடி வந்தான் இந்த பைத்தியக்காரன்? அவன் பணத்தை வாங்கிவிட்டு அங்கே நின்றான். ஏன் போகாமல் நிற்கிறாய் என்றார். அதற்கு அவன், ஐயா, என் பின்னால் யாராவது இருக்கிறார்களா என கேட்டான். அதற்கு அவர் இல்லை என்றார். அப்படியானால் கடைசி நபருக்கு ஒரு லட்சம் தருவேன் என்று கூறினீர்கள் அல்லவா? நான் தானே கடைசி, அதனால் தான் நிற்கிறேன். கோடீஸ்வரர் தான் தான் புத்திசாலி என நினைத்ததற்கு வேட்டு வைத்து விட்டான் அவன். ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி சென்றான். யாருக்கிட்ட? தமிழண்டா. இந்த பார்ட் டூ எனது கற்பனையில் வந்த கதை. இந்த கதையை கேட்டவர்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுதவும், லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கேலியாக கமெண்ட் அடித்தாலும் சரிதான்.